வகுப்பறை நண்பன், ஏற்றத்தாழ்வின்மை. அமுதா ஒரு பள்ளி மாணவி. அவள் வகுப்பில் நன்றாக படிக்கும் மாணவர்களுடன் மட்டுமே நட்பு வைத்திருந்தாள். பின் வரிசையில் அமைதியாக இருப்பவர்களை அவள் கண்டுகொள்வதே இல்லை. ஒருநாள் கிராமத்தில் இருந்து பூவிழி என்ற புதிய மாணவி வகுப்புக்கு வந்தாள். பூவிழிக்கு பாடங்கள் அவ்வளவாக புரியவில்லை. அதை பார்த்த அமுதா உட்பட சிலர் பூவிழியை பார்த்து சிரித்தனர். இதை பார்த்த வகுப்பு ஆசிரியை, மாணவர்களே, ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு தனித்திறமை உண்டு. சிலர் படிப்பில், சிலர் விளையாட்டில், சிலர் கலையில் சிறந்தவர்கள். நாம் யாரையும் ஏற்றத்தாழ்வோடு பார்க்கக்கூடாது. எல்லோரையும் சமமாக மதிக்க வேண்டும் என்று அறிவுரை கூறினார். ஆசிரியரின் வார்த்தைகள் அமுதாவின் மனதில் ஆழமாக பதிந்தது. அன்று முதல் அமுதா பூவிழியை தனியாக அழைத்து பாடம் புரிய உதவி செய்தாள். சில நாட்களில் அமுதாவின் பிறந்த நாள் வந்தது. அப்போது பூவிழிதான் வரைந்த மிக அழகான சித்திரத்தை அமுதாவுக்கு பரிசாகக் கொடுத்தாள். பூவிழியின் அபாரமான ஓவியத் திறமையை பார்த்து அமுதா ஆச்சரியப்பட்டாள். அமுதாவுக்கு புதிய நண்பர்கள் கிடைத்தனர். ஒருவரையொருவர் மதிப்பதன் மூலமே மகிழ்ச்சி கூடும் என்பதை அமுதா உணர்ந்தாள். நீதி: மனிதர்களை அவர்களின் திறமையின் அடிப்படையில் மதிப்பிடாமல் ஒருவரையொருவர் மதிக்க வேண்டும்.